வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. Sai hi-tech nursery கார்டன்லேருந்து சக்தி. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நர்சரியில் இருக்கக்கூடிய நாற்றுக்கள் எல்லாம் எப்படி உற்பத்தி பண்ணுறோம், ஸோ எந்த மாதிரியான நாற்றுக்கள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வீடியோ பதிவு நான் போடணும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நமக்கு டைம் இல்லாதனால நம்ம கண்டிப்பாக அந்த வீடியோவை எதுவுமே அப்லோட் பண்ணல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிளகா நாற்று போட்டிருக்கோம். சரிங்களா? நம்மக்கிட்ட என்னென்ன ரகங்கள் கிடைக்கும், அந்த மாதிரியான செடிகள் நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு பதிவில் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாப்புலரான சிட்டியில் போய் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான முறையில் நாங்கள் நாற்றுக்களை வந்து டெலிவரி பண்ணுவோம். இந்த மாதிரியான ஷெட்டில் தான் நம்ம இந்த மாதிரியான நாற்றுக்களை வளர்க்க முடியும். ஏன்னா ஒரே விதமான வெப்பநிலையில் இருந்தால் தான் செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விதமான வளர்ச்சி இருக்கும். இல்லைனா ஒரு செடி முன்னாடி வளர்ந்துருக்கும், ஒரு செடி பின்னாடி தான் வளர்ந்துருக்கும். ஒரு சில செடிகள் வளராமல் இருக்கும். அதை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? விவசாயன்றது ஒவ்வொருத்தருடைய உழைப்பு. நம்ம எந்த அளவுக்கு செடிகளை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் செடிகள் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பங்காருன்னு சொல்லக்கூடிய ரகம். நம்மக்கிட்ட ஒவ்வொருத்துமே ஒவ்வொரு ரகம் இருக்குங்க. நர்சரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்காக இந்த ரகத்தை நம்ம பேஸ் பண்ணி நம்ம போயிட்டுருக்கலாம். மக்கள் தேவை எந்த மாதிரி இருக்குது, ஒரு சில டைமில் வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்கும், ஒரு சில டைம் வந்து மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன்றதுனால நிறைய பேர் வந்து நிறைய செடிகளை வாங்கி நடுவாங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே என்னென்ன ரகங்கள் இருக்கும் அப்படின்றது நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் வெரைட்டிஸில் வந்து தக்காளி கிடைக்கும், கத்திரிக்காய் கிடைக்கும், மிளகாய், முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சைட்ஸ்ல கிடைக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு செடிங்க. இது வந்து பூங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே கிடைக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு செடி, அப்புறம் வந்து சாமந்தி, சாமந்தியில் நிறைய ரகம் இருக்குது. அப்புறம் மேரிகோல்டு, மேரிகோல்டுலேயும் நிறைய ரகம் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு செடியும் முளைக்கும் முதல்ல இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி இந்த செடிகள் நம்ம பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல விதமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஒவ்வொரு குழியிலையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விதைகள் வீதம் நம்ம கொடுத்தோம்னா அந்த செடி வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். எல்லாமே கரெக்டாக ஒரு செடியே நம்ம போட முடியாதுங்க. ஒவ்வொரு ட்ரேவில் 1 2 இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரியான செடிகளை வாங்கி வளர்க்குறப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம பழைய காலத்து முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்தி போட்டு அதை நல்லா லூஸ் பண்ணி அதை ஏறு ஓட்டி நல்லா உழவு பண்ணி நல்லா தண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிகளை வந்து விதைகள் வாங்கிட்டு வந்து விதைகள் விதைச்சி அதுக்கப்புறம் தான் நடுவோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்த உலகத்தில் இருக்கோம். நமக்கு ஃப்ராக்ஷன் செகண்டில் என்ன தேவைன்றதே தெரிஞ்சிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைப்படக்கூடிய பொருளை வேகமாக வாங்கி ஒரு பயிர் பண்ணலாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இங்கேயே முடிஞ்சிருது. மற்ற 2 மாதத்துல நமக்கு வந்து பயிர் வந்து ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? கனகாம்பரம் நாற்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்பவுமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி பயிர் பண்ணிக்கலாம். ஏன் சொல்ல வரேன்னா, விவசாயம் பண்ணுறவங்க நிறைய பேர் கனகாமரம் நாற்று வந்து தேடிட்டு இருப்பாங்க. கனகாமரம் நாற்று வந்து குறைஞ்ச விலையிலையும் ஒரு நல்ல தரமான பொருளும் வேணுன்றவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொரு நாற்றுக்களும் எந்த மாதிரியான முறையில் உற்பத்தி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், ஒரு செடி வந்து நம்ம எப்படி இருக்குன்னு நான் ஒரு ட்ரேவிலேருந்து பிடுங்கி காட்டுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ரூட் விட்டுருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு செடிகளுமே வந்து ஒரு நல்ல நம்ம ஒரே விதமான வெப்பநிலையில் வளர்க்கும் போதில் நல்லாவே ரூட் விட்டு வளரும். ஒரு செடி முன்னாடியும் ஒரு செடி பின்னாடியும் இருக்காது. ஒரு சில செடிகள் வேகமாக வளரும், ஒரு செடி நல்லா ஸ்லோவாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா வேர் வளர்ந்துருக்கு. இந்த மாதிரியான செடிகளை தான் நம்ம வந்து வாங்கிட்டு போயிட்டு நடவு செய்யணுங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாற்றுக்களாக வாங்குறத விட ஒரு 2-3 இன்ச்சஸ்க்கு மேலே இருக்கிறது வாங்கிட்டு போய் நட்டோம்னா நமக்கு செடியினுடைய க்ரோத் நல்லாயிருக்கும். நாற்றுக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாற்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம நடணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தக்காளிலாம் வந்து 4 to 5 இன்ச்சஸ்க்கு மேலே இருந்தால் அது வளர்கிறதுக்கு டிலே ஆகும்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி நாற்றுக்களை நடும் போதில் கொஞ்சம் யோசித்து பார்த்து நடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்மக்கிட்ட வந்து எல்லா வகையான நாற்றுகளும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு செடி வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த ட்ரேகளை தூக்கி பார்த்தீங்கன்னா எப்படி வேர் வச்சிருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். செடி வந்து வேர் விட்டுருந்ததுன்னா அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தகுதியான செடி தான் நம்ம நடுறதுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹைட்டும் ரொம்ப முக்கியங்க. எல்லாருமே நல்லா ரொம்ப ஹைட்டாக வாங்கிடாமல் நல்ல ஒரு தெளிவான செடிகளை பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ண போகிறோம், இதுலேருந்து ஒரு பணம் வந்தால் தான் நமக்கு அடுத்த ரிட்டர்ன்ஸ்க்காக நமக்கு பயன்படுத்த முடியும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே விதமான பயிர் பண்ணிட்டு அந்த பயிரை மார்க்கெட்டில் விற்க முடியலன்னு நம்ம திணறுவாங்க. அந்த மாதிரியான தப்புகளை யாரும் செஞ்சிட வேண்டாம். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரே பயிரை கொண்டு போயிட்டு மார்க்கெட்டில் வச்சோன்னா யாரும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. நம்மக்கிட்ட ஒரு 2-3 பயிர் இருந்ததுன்னா பார்த்துட்டு ஒன்றாச்சும் ஏதோ ஒன்று இல்லைனாலும் ஒன்று வாங்கிட்டு போவாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான தவறை செஞ்சிடாதீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.